சாராய SMELL வருதுப்பா. அது குடிக்கும் போது, அது திறக்கும் போதே கேஸ் வருது. இந்த ஜூஸ்ல கேஸ் வருமா? ஃபர்ஸ்ட் கேஸே வராது. சொல்லுங்க, உங்க குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்களா? இந்த ஒரு பாட்டில நீங்க குடிங்க. நல்லா இருக்கா?
நீ சொல்லு.
ஏன் துப்புற?
ஆ
குடி. நீ கொஞ்சம் அதை குடி, துப்பாத குடி.
பாருங்க,
இல்லை, இருங்க, நான் குடிச்சு பார்க்குறேன்.
அந்த மூடி சுத்தி பாருங்க எப்படி இருக்குது.
நல்லா இருக்கு.
நீங்கள் படத்துலேருந்து வரல. என்னது? நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க எங்களுக்கு தெரியும்.
நல்லா இருக்கா இல்லையா பாருங்க.
நீங்கள் படத்துலேருந்து வந்தீங்களா? நான் கேட்குறேன், நீங்கள் படத்துலேருந்து வந்தீங்களா?
படம் பார்க்க தான் வந்திருக்கேன்.
டிக்கெட் காட்டுங்க.
காட்டணும்னு சொல்லிட்டேன்.
கலர் தெரியுங்களா உள்ள?
இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா எப்படி?
அந்த கலரை பாருங்க.
காசு கொடுத்து குடிக்கிறது என்ன? நாங்க சாவறதுக்கா காசு கொடுத்து குடிக்கிறோம் நாங்க இங்க?
நீங்கள் மேனேஜர் கொடுங்க, மேனேஜர் கொடுங்க.
எவ்வளவு வீடியோ போடுறாங்க, எத்தனை பேர் ஃபுட் எல்லாம் டெஸ்ட் பண்ணி குடுக்குறாங்க. சாராய SMELL வருதுப்பா. அது குடிக்கும் போது, அது திறக்கும் போதே கேஸ் வருது. இந்த ஜூஸ்ல கேஸ் வருமா? ஃபர்ஸ்ட் கேஸே வராது. குடி நீ. இது இந்த மூடியை பாருங்களேன். இந்த மூடி எப்படியா இருக்கும்? ஜூஸ் மூடி. என்னப்பா நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நீ சொல்லு.
ஏன் துப்புற?
ஆ
குடி. நீ கொஞ்சம் அதை குடி, துப்பாத குடி.
தெரியுதா?
கொஞ்சம் குடிப்பா.
நீயே ஒப்பாம துப்புறா போயிடு.
குழந்தை எப்படி குடிக்கும்?
ஏன்னா அந்த கலர்ல இருக்குது?
புளிப்பு இருக்கா?
சரியா இருக்குது.
அத ஓபன் பண்ணி குடிங்க.
அது விடு.
அத ஓபன் பண்ணுங்க.
இது ஏன் அந்த கலர்ல இருக்குது?
அந்த மூடியை பாருங்க ஃபர்ஸ்ட். மூடியை பாருங்க, சுத்தி மூடியை பாருங்க முதல்ல.
அந்த மூடி அழகு எப்படி இருக்கு?
நீங்க உள்ள ஃப்ரூட்டை பார்க்குற அந்த மூடியை பாருங்க எப்படி இருக்கு.
அந்த மூடி பார்த்துட்டு தான் நான் அப்படியே வச்சுட்டேன். நானு திறக்கிறேன், ஒரே கேஸ். ஜூஸ்ல கேஸா வரும். இங்க பாருங்க, இது ஜூஸுங்களா? இது ஜூஸா? இது இப்படிதான் குடிக்கணுங்களா? நொர எப்படி வருது பாருங்க மேல பபுள்ல. ஜூஸ் ஃபர்ஸ்ட் இவ்வளவு ஃபுல்லா வரவே வராது. கீழ இந்த டேக் கீழ தான் இருக்கும் ஜூஸ். டேக் மேல மூடி வரல இருக்கு.
உள்ள
இப்ப சொல்லுனா, இப்ப பதில் சொல்லுங்க. மேனேஜர் யாரும் கொஞ்சம் கூப்பிட்டாங்க, நான் பேசிட்டு போறேன். இல்ல நான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுவேன் இப்போ.
அந்த பாக்ஸ் தெரியுதுங்களா? மூடி தெரியுதுங்களா? பாட்டில் கீழே எவ்வளோ இருக்குன்ட்டு.
இல்ல நான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டு தான் போவேன் நான் இப்போ. இது இப்படி குடிக்கணுமா? இப்படிதான் வருமா ஜூஸ்? நீங்க குடிப்பீங்களா? உங்க குழந்தை கொடுப்பீங்களா? சொல்லுங்க, உங்க குழந்தைங்களுக்கு கொடுப்பீங்களா? இந்த ஒரு பாட்டில நீங்க குடிங்க. என் புள்ள குடிச்சிருக்கிற முக்கா பாட்டில. இப்ப அவனுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா யார் பதில் சொல்றது? ஆல்ரெடி உடம்பு சரியில்லாத பையனை கூட்டிட்டு வந்திருக்கேன் நானு. அதை குடிங்க, மேனேஜரை கூட்டுங்க. நான் அதெல்லாம் இங்க நகர மாட்டேன் நானு. இல்ல நான் கம்ப்ளைண்ட் கண்டிப்பா ஃபைல் பண்ணிட்டு தான் இந்த இடத்த விட்டு போவேன்.
ஒரு பாட்டில் எவ்வளோ அது?
மேனேஜர் நம்பர் கொடுங்க.
90 ரூபா.
90 ரூபா கொடுத்து வாங்குறாங்க. பொருள் தரமாக கொடுத்தா என்ன இது?
நீங்க மேனேஜர் நம்பர் கொடுங்க, நான் கால் பண்றேன். நீங்க அதனால ஃபைல் பண்ணுங்க கேஸ.
இவரே குடிச்சிட்டு கீழே போயிட்டு மேனேஜர் கூப்பிடும்போது திருப்பி மேல வந்தாரு.
போன் எடுக்க போயிருந்தாரு.
அப்பவே போனே தேவையில்லை சார்.
இது மூடிதான் இருக்கு, நல்லாதான் இருக்கு. குடிச்சாச்சு. இப்ப ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு, போற வழியில ஆயிடுச்சு, எல்லாம் போய் அது ஜீரணம் ஆனதுக்கு அப்புறம் தானே தெரியும்.
திறந்து திறந்து குடிங்க.
சொல்லுங்க, ஜீரணம் ஆனதுக்கு அப்புறம் தானே தெரியும்.
நானும் தான் குடிச்சேன், 5 பாட்டில் குடிச்சேன்.
5 பாட்டில் குடிச்சா குடிக்கல, நான் என் குழந்தைக்கு கொண்டு போயிட்டு இருக்கேனா?
நீங்க குடிப்பீங்க அப்படின்னு ஏதோ நான் செத்து போறேன்னு சொல்ல முடியும்.
இதை வாங்கி என் புள்ள இவ்வளவு குடிச்சிருக்கு. இப்போ இதுக்கு என்ன மேடம் பதில் சொல்லுவாங்க இவங்க? தெரியல மேடம், கேட்டா டைம் இருக்கு, டேட் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
மேடம் அந்த மூடி மூடி பாருங்க மேடம். இங்கே ஆ கொடுங்க.
லைட் ஆன் பண்ணி விடுங்க.
இப்பதான் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போனாரு. ஓபன் பண்ணா ஒரு மாதிரி சாராய SMELL வருது மேடம்.
அந்த வீடியோ எடுத்தீங்க
செல்லி
இந்தாங்க.
பச்சை கலர்ல இருந்துச்சு.
ஸ்மெல்
இல்ல இல்ல, இங்கே பார்க்குறாங்க பார்க்குறேன்.
ஓபன் பண்ணும்போது அந்த பெப்சி கோகோ கோலா ஓபன் பண்ணா கேஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேஸ் வருது. என் குழந்தை குடிச்சிட்டான் ஆல்ரெடி, அவனுக்கு காலையில உடம்பு சரியில்லை, வாந்தி பெற்று அப்படியே
அது நீங்க வெளியில வாங்கி சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து வெளியில வாங்கி
சொல்லுங்க. இது கேட்டா இவங்க கிட்ட நான் கம்பெனிக்கு ஃபோன் பண்றேன்.
டேட்டு மட்டும் பார்ப்போம்.
இதோட மூடி பாருங்க மேடம்,
டேட் இருக்கு மேடம், டேட் இருக்கு,
சரி, இல்லை டேட்டே இல்லை மேடம்.
இருங்க இருங்க, டேட் இருக்கான்னு பாக்குறேன்.
அதில் டேட் இருக்கு
டேட் இருக்கு மேடம்.
இந்த பழமே அப்படிதான் வாசனை அடிக்குமா?
மூடி பழம் வாசனை பாருங்க, மூடி
ஒன்னொன்னு ஒரு ஒரு SMELL வருது மேடம்.
கிவி கிவி
பாருங்க ஃபர்ஸ்ட்.
ஆனா இது லீச்சி வந்துட்டு சாராய ஸ்மெல் வருது.
மூடி சுத்தி பாருங்க, அந்த மூடி சுத்தி பாருங்க எப்படி இருக்குது.
இல்லை, இருங்க, நான் குடிச்சு பார்க்குறேன். நல்லா இருக்கு.
அது இந்த பழம் வாசனை அந்த மாதிரி இருக்கு மேடம்.
பழம் வாசனை எப்படி இருக்குமா? நீங்க
இருங்க
ஒண்ணு இது குடிச்சு பாருங்க.
சார் பழ வாசனை சுத்தி மூடி மூடி பாருங்க சார். கேப் பாருங்க சார்.
ஒரு நிமிஷம் சாப்பிட்டு பாருங்களேன்.
இருங்க இருங்க, மூடி ஒரு அழுத்த
சாப்பிட்டு பார்த்தா சொல்லிடுறேன் சார்.
சார்.
மூடி வந்து எங்க பாருங்க.
அந்த கேப்பை மூடி பாருங்க.
அண்ணா நீங்க
சாப்பிட்டு பாருங்களேன்.
இருங்க இருங்க இருங்க, இந்த மாதிரி இருக்கிறது வேற.
யாருண்ணா? நீங்க யாரு? இந்த
படத்துக்கு வந்திருக்கேன்.
இருங்க இருங்க,
படத்துக்கு வந்து
சார் நீங்கள் படத்துலேருந்து வரல.
இங்க பாருங்க, அதனால சொல்றாங்க அவங்க சுத்தமா இல்லை அப்படின்றாங்க.
என்னது? நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க எனக்கு தெரியும்.
நல்லா இருக்கா இல்லையா பாருங்க.
இங்க பாருங்க, இருங்க, இங்க பாருங்க சார்,
நீங்கள் படத்துலேருந்து வந்தீங்களா? நான் கேட்குறேன், நீங்கள் படத்துலேருந்து வந்தீங்களா?
மேடம், படம் பார்க்க தான் வந்திருக்கேன்.
டிக்கெட் காட்டுங்க, டிக்கெட் காட்டுங்க சார்.
சார் இங்க பாருங்க, யாரு சொல்றாங்கன்னா
Correct, okay.
Sir ticket காட்டுங்க சார், டிக்கெட் காட்டுங்க.
இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்றாங்க.
இல்லை டிக்கெட் காட்டுங்க சார்.
இருக்குங்க.
எப்பா இருங்க, வெயிட் பண்ணுங்க.
நீ ஏம்மா அதை கேட்டுக்கிறீங்க?
நீங்க யாரு?
ஆ அப்போ கேட்குறீங்க?
நீங்க யாரு?
ஆ மீடியா மீடியா சார்.
ஹலோ ஹலோ
இங்க பாருங்க,
நான்
ஹலோ,
நான் பேசுறேன் இருப்பா. ஏன்பா?
நீ எங்கேருந்து வந்தேன்னு என்ன தெரியும் வேறு எனக்கு?
படத்துல இருந்து தானே வந்திருக்கீங்க, டிக்கெட் காட்டுங்க.
அவர் பாக்குறாரு.
நீங்க படத்துல இருந்து தானே வந்திருக்கீங்க, டிக்கெட் காட்டுங்க.
டிக்கெட்டு காட்டுங்க.